வணக்கம். அருணகிரியாரின் திருப்புகழ். அதல விதல முதல் அந்த தலங்கள் என அவனி என அமரர் அண்டத்த கண்டம் என அகில சலதி என எண்திக்குகள் விண்டென அங்கிபானோ அமுத கதிர்கள் என அந்தித்த மந்திரமென அறையும் மறை என அரும் தத்துவங்கள் என அணுவில் அணு என நிறைந்திட்டு நின்றது ஒரு சம்பிரதாயம். உதயம் எழ இருள் விடிந்த கணம் தனில் இருதய கமலம் முகிழ்ந்தம் கட்டவிழ்ந்து உணர்வில் உணரும் அனுபவ மனம் பெற்றிடும் படியை வந்து நீ முன் உதவ இயலின் இயல் செஞ்சொல் பிரபந்தம் என மதுர கவிகளில் மனம் பற்றி இருந்து புகழ் உரிய அடிமை உனை அன்றி பிரபஞ்சம் அதை நம்புவேனோ. ததத ததத தந்தத்த தந்ததத திதிதி திதிதி திந்தித்த திந்திதிதி தகுகு தகு தகுகு தந்தத்த தந்தகுகு திந்தி தோதி சகக சககெனக தந்தத்த குங்கெனக டிடிடி டிடிடி டிண்டிட்டி டிண்டிடிடி தகக தக தகக தந்தத்த தந்ததக என்று தாளம். பதலை திமிலை துடி தம்பட்டம் பெருக அகில நிசிசரர் நடுங்கக் கொடும் கழுகு பரிய குடர் பழு எலும்பைப் பிடுங்கரண துங்க காளி பவுரியிட நரி புலம்பப் பருந்து இருக கவுரி அட இகலை வென்று சிகண்டித்தனில் பழனிமலை மிசையின் வந்து உற்ற இந்திரர்கள் தம்பிரானே. பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் அருணகிரியார். திருவண்ணாமலையில் பிறந்தார். நெறிகெட்ட வாழ்வில் ஈடுபட்டதனால் தன்னை முடித்து கொள்ள விரும்பினார். முருகன் அருளால் மீண்டும் பிழைத்து மெய்ஞானம் யோகமார்க்கம் கைவரப்பெற்று முருகனை பாடி பல நூல்கள் இயற்றினார் என்பது பலரும் அறிந்ததே. அவர் இயற்றிய திருப்புகழ் மிகவும் பிரசித்தம். திருப்புகழ் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சந்த வேறுபாடுகளும் தாள அமைப்புகளும் கொண்ட பாடல்களில் இதுவும் ஒன்று. அதல விதல முதல் அந்த தலங்கள் என. அதலம் விதலம்னா என்னது? இதெல்லாம் கீழ் உலகம், பூமிக்கு கீழே. அதலம் விதலம் சுதலம் தராதலம் மகாதலம் ராசதலம் பாதாளம் இவையாவும் கீழே உள்ள ஏழு உலகங்கள். அமரர் அண்டத்த கண்டம், மேல்லோகத்தை பற்றி சொல்கிறார். பூலோகம் புவலோகம் சுவலோகம் சனலோகம் தப்போலோகம் மகாலோகம் சத்தியலோகம் இவையாவும் மேலே உள்ள ஏழு உலகங்கள். அமரர் அண்டத்த கண்டம். அகில சலதி என உலகத்தில் சகல கடல்கள் எத்தனை? ஏழு இருக்காம். சலதி அப்படின்னா கடல், சமுத்திரம். சலம்னா நீர். சலம் ப்ளஸ் தீ, தீனா இருப்பிடம். சலதி கடல். உவர் கடல், பாற்கடல், தயிர்கடல், நெய்க்கடல், தேன்கடல், கருப்பஞ்சாற்றுக்கடல், நன்னீர் கடல் இவையாவும் ஏழு கடல்கள்.
அதுக்கப்புறம் எண்டிக்குள் விண்டு என எட்டு திக்குகள், எட்டு திசைகளில் உள்ள குலமலைகள். அவை என்னென்ன? கையிலை, இமயம், மந்திரம், விந்தம், நிடத்தம், ஏமகூடம், நீலகிரி, கந்தமாதனம். இவையாவும் எட்டு மலைகள். மூணு வரியில இவ்வளோ சொல்கிறார். பதினாலு லோகங்கள், ஏழு கடல்கள், எட்டு மலைகள், அங்கிபானு அமுத கதிர்கள் என. அங்கிபானு, அங்கினா உலகம், பானு அப்படின்னா சூரியன். முச்சுடர்கள் இருக்கிறதாம். என்னென்ன முச்சுடர்கள்? சூரியன், சந்திரன், அக்னி, இவையாவும் உலகத்துக்கு வெளிச்சம் தரக்கூடிய முச்சுடர்கள் அப்படிங்கிறார். அடுத்தது அந்தித்த மந்திரம். அந்தித்த மந்திரம்னா அந்தினா முடிவு, மந்திரங்கள் அப்படின்னா ஏழு கோடி மந்திரங்கள், ஏழு கோடி இருக்கான். அதில் நம ஸ்வதா ஸ்வாகா பட் ஹிம்பட் வஷட் ஹௌஷட் என்று ஏழு நுனிகள் உடையதான். அந்தித்த மந்திரனாலே முடிவில் மந்திரங்கள் ஒன்றோடு ஒன்று சந்தித்து யாவும் ஒன்றுபடுமா. அதுதான் அந்தித்த மந்திரங்கள் அப்படின்றாங்க. அறையும் மறையென, மறையின வேதம். அநேக நுண்பொருள்கள் ஓதுகின்ற வேதத்தில் மறைந்துள்ளது. நுண்பொருள்கள் மறைந்துள்ளனவாம் வேதத்தில். அப்படி மறைந்துள்ளதால் மறை என்று வழங்கப்பட்டது. அறையும் மறையென அரும் தத்துவங்கள் என. அரும் தத்துவங்கள் தொண்ணூத்தாறு இருக்கு. மொத்தம் தத்துவங்கள் முப்பத்தாறு வகைப்படும். இந்த முப்பத்தாறு என்னென்னா சிவ தத்துவம் ஐந்து, வித்யா தத்துவம் ஏழு, ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு, மொத்தம் முப்பத்தாறு. புற நிலை கருவிகள் அறுபது. புறநிலைனா என்னது? இந்த ஐந்து பூதங்கள் இருக்கு இல்லையா, அதில் நீர், நெருப்பு, வானம் இதெல்லாம் இருக்கு இல்லையா. மண்ணில் மண்ணின் கூறு ஐந்து, நீரின் கூறு ஐந்து, நெருப்பின் கூறு ஐந்து, காற்றின் கூறு ஐந்து, வெளியின் கூறு ஐந்து. அப்புறம் வாயு பத்து, நாடி பத்து, வசனாதி ஐந்து, வாக்கு நாலு, குணம் மூன்று, ஏடனை மூன்று, ஆக மொத்தம் அறுபது தத்துவங்கள். அரும் தத்துவங்கள் தொண்ணூற்றாறு. அணுவில் அணு என, அணுவுக்குள்ள அணு இருக்கு. அணுவிற்கு அணுவாப்பாளுக்கப்பாளைன்னு பாடுவோம் இல்லையா, அந்த அணுவுக்குள் பல அணுக்கள் அசைந்து கொண்டிருக்கின்றன எனவும் நிறைந்திட்டு நின்றது ஒரு சம்பிரதாயம். நிறைந்திட்டு இவ்வளவிலும் நிறைந்திட்டு நின்ற ஒரு பொருளை, ஒரு பேருண்மையை உதயம் எழ என் உள்ளத்தில் தோன்றி விளங்க உதயமாக உண்மை பொருளை இறைவா நீ எனக்கு உணர்த்தினாய். இவ்வளோத்துலேயும் ஒரு பொருள் இருக்குது, ஒரு பேருண்மை இருக்குது, அதை உணர்த்தியது நீதான்.
இப்படி சொல்றாரு. எப்படி உணர்த்திருக்கு? இருள் விடிந்த கணம் தனில், இருள் விடிந்த கணம்னா இருட்டாக இருந்தது, அவருக்கு வெளிச்சமே தெரியல. அறியாமை என்னும் இருள், அஞ்ஞான இருளில் மூழ்கி கிடந்த என் அறியாமை இருளை விடிந்த கணந்தனில் ஞான பேரொளியாய் எனக்கு வெளிச்சம் தந்தாய். இதய கமலம் முகிழுங்கட்டமிழ்ந்து அப்படின்னா என்னுடைய இதய கமலமானது மொட்டாக குவிந்திருந்தது. அந்த குவிந்திருந்த வேளையில் உன் ஞான ஒளிப்பட்டது. உன் ஞான ஒளிப்பட்டு முகிழும் கட்டவிழ்ந்து ஒவ்வொரு இதழும் விரிந்து மலர்ந்தது. இதய கமலம் முகிழும் கட்டவிழ்ந்து அப்படியே எனக்கு மலர்ற உன்னுடைய ஞான ஒளி பட்ட உடனே எனக்கு என்னுடைய இதய பூக்கள் மலர்ந்தன. உணர்வில் உணரும் அனுபவ மனம் பெற்றிடும்படியை வந்து நீ முன். இப்படி ஒரு உணர்வு எப்படி கொடுத்தாய்? செவ்வான் உருவில் திகழ்வேல் அவன் என்று உணர்வில் உணர்கின்ற அனுபவ ஞானத்தை என் மனம் பெற்று உய்யுமாறு உதவி அருள. உணர்வில் உணரும் அனுபவ மனம் பெற்றிடும்படி வந்து நீ முன் உதவ. எவ்வளோ அழகா சொல்றார் மதுரக்கவி. நான்கு கவி பாடுவதில் வல்லவர். அதில் இயலின் இயல் செஞ்சொல் பிரபந்தம் என மதுர கவிகளின் மனம் பற்றி இருந்து புகழ் உரிய அடிமை உனை அன்றி பிரபஞ்சம் அதை நம்புவேனோ. இயல் இனிது அப்படின்னா என்னது? இனிய சொற்கள். இனிய இயல் சொற்பதம் நிறைந்த மதுரக்கவியான திருப்புகழால் பாடும் உரிமையை அடியேன் பெற்றேன். மதுரக்கவியால் திருப்புகழ் பாடும் உரிமையை அடிமை பெற்றேன். உரிமை கொடுத்துட்டானா, ரைட்ஸ் வாங்கிட்டார். அடிமை உனை அன்றி பிரபஞ்சம் அதை நம்புவேனோ. இவ்வளோலாம் பண்ணிய எனக்கு இப்படி பறந்து விரிந்த பிரபஞ்சம் இந்த யூனிவர்ஸில் உன்னை தவிர வேற யாரையாவது நம்புவேனோ? நம்ப மாட்டானே. நான் யாரையும் நம்ப மாட்டேன். உன்னை அன்றி வேற யாரையும் நம்புவது இல்லை. எனக்கு இவ்வளோ பண்ணியிருக்க, இப்படி ஒரு வெளிச்சத்தை கொடுத்துருக்க, இப்படி ஞான ஒளியை கொடுத்துருக்க, இப்படி ஒரு நல் மார்க்கம், அதாவது அவருக்கு மெய்ஞானம் யோக மார்க்கத்தை அளித்தவர் முருகர். அதனால் இவ்வளோ புகழ்ந்து இவ்வளோ நன்றி உணர்வோடு சொல்கிறாரு. உன்னை தவிர வேறு யாரையும் நம்ப மாட்டேன், நீ அன்றா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை என்ற அளவுக்கு உருகுகிறார் அருணகிரியார். அதுக்கப்புறம் தான் இந்த தத தத த தந்த தத திந்தி திதி திதி தி திந்தி திதி, இது தாளகதிகள். எப் இது வந்து அந்த யுத்த களத்தோட காட்சியை எப்படி படுத்துறாரு, அதில் எப்படி இவர் வெற்றி பெற்றாருங்கிறத ஒவ்வொரு பாட்டிலையும் சொல்கிறாரு. அதில் விதவிதமாக அந்த தாளக்கட்டு போட்டு சொல்கிறாரு. அதுதான் இங்கே அதிசயம். பதலை திமிலை துடி தம்பட்டம் பெருக. பதலை திமிலைனா பறைகள், உருவாய்க்கண் பறை அப்படிங்கிறாங்க. பதலை திமிலை துடினா உடுக்கை தம்பட்டம் பெறுக. என்ன தம்பட்டம் அடிச்சுக்கிறே அப்படின்னுவாங்களோ அந்த தம்பட்டம் தான் இது. அகில நிசிரர் நடுங்க. பதலை திமிரெல்லாம் அந்த பறைகள்லாம் தகதக தந்தத்த தந்தத்த என்று தத்தக்காரங்களுடன் பறை இசை முழுங்குகிறது. துடி உடுக்கை தம்பட்டை இவற்றோடு சேர்ந்து பயங்கர சப்தம் நிதிசரர்களை நடுங்கச் செய்கிறது. நிதிசரர்கள்னா யாருன்னா அரக்கர்கள். கொடும் கழுகு பரிய குடர் பழு எலும்பை பிடுங்க. பெரிய ராட்சத கழுகு பரிய குடர் பெரிய குடல்களையும் பழு எலும்பையும் விழா எலும்புகளையும் பிடுங்க. ரணதுங்க காளி பவுரியிட. ரணதுங்க காளி யாரு? கொற்றவை. கொற்றவை என்ன பண்றா? வெற்றி கொடி கட்டி வெறியாட்டம் ஆடுகிறாள், காளி நடனம் புரிகிறாள் காளி தேவி. நரி புலம்ப நரிகள் உளையிட, பருந்து இறகு கவுரியட. பருந்துகள் தன்னை சிறகுகளால் ச அதாவது சாமரம் வீசுகிறதாம். கவரி இட. இகலை வென்று போரை வென்று சிகண்டிதனில் மழலை பழனி மலையின் மிசை வந்து உற்ற இந்திரர்கள் தம்பிரானே. மயில் மேலே அழகு அழகு பழனியில், அழகான பழனியில் மயிலில் வந்துதித்த தானை தலைவனே, தேவரின் பெருமானே, தேவர்களின் பெருமானே, தனிப்பெருந்தலைவரே, எப்படி ஒன்று சொல்லலாம், இந்திரர்கள் தம்பிரானே. அப்படி இந்த மனம் ஆசை வைத்து திருப்புகழ் என்னும் சந்தப்பாவால் பாடும் உரிமை பாக்கியத்தை பெற்ற என் பெற்ற எனக்கு உன்னை தவிர வேற யாரையும் நம்புவேனோ? நம்ப மாட்டேன். உதவ இயலின் இயல் செஞ்சொல் பிரபந்தம் என மதுர கவிகளில் மனம் பற்றி இருந்து புகழ் உரிய அடிமை உனை அன்றி பிரபஞ்சம் அதை நம்புவேனோ? நம்ப மாட்டேன் என்று அழகாக கூறுகிறார் திருப்பாடலில். அனைவரும் பெற்று உய்வோமாக. Thank you.